சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். அப்பாவை இனியும் காக்க வைக்காமல் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்புவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய நிகழ்வை உன் அப்பா நான் நடத்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் நினைத்து இனிமேலும் நீ யோசித்து கொண்டிருக்காமல் உன் சாயப்பா, அதாவது உனக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா என்னை நீ காக்க வைக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டாயானால் இந்த சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு உன் வீட்டு வாசலில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு 10 நிமிடம் மட்டும்தான் உன் அப்பா உனக்கு நேரம் கொடுக்கின்றேன். நான் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டு சென்று விடுவேன். நீயும் அதுபோல என்ன நினைக்கிறாயோ அதை சரியாக பெற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச நினைக்கும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எப்பொழுதுமே இந்த சாயப்பா உன் முன்னிலையில் நிற்கும் சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கை நடக்கும் பல பிரச்சனைகளை பற்றி உன்னிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆனால் சில சமயங்களில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று நீ அறிந்திருப்பாய். அந்த பிரச்சனைக்கான தீர்வை மட்டும் உனக்கு நான் கொடுக்க வேண்டும். இப்படியாகத்தானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்கும் சென்று கொண்டிருக்கிறது. இன்று நான் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு உன் வீட்டு வாசலில் நிற்கும் பொழுது 10 நிமிடம் நேரம் ஒதுக்கும் பொழுது நீ அந்த நேரத்தை வீணாக்காமல் நீ என் வார்த்தைகளை கேட்க வேண்டும் அல்லவா? நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ உழைக்க மறந்த ஒவ்வொரு நிமிடமும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன்னிடமிருந்து பெற்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. எவ்வளவு அலட்சியப்படுத்தப்பட்டாலும் எவ்வளவு ஏளனத்திற்கு ஆளாக்கப்பட்டாலும் எடுத்த காரியத்தை முடித்தே தீர்வது என்று நீ வெட்ட வெளிச்சமாக விடாமுயற்சியும் ஒருவரிடம் இருந்தால் அவர்களுக்கு வெற்றி என்பது கிடைத்தே தீரும். யாராலும் அவர்களிடமிருந்து அந்த விஷயங்களை பறிக்க முடியாது. அப்படி உன்னை எத்தனையோ அலட்சியப்படுத்தினார்கள், உன்னை ஏளனம் செய்தார்கள். இப்படி இவர்கள் இவ்வளவு செய்திருந்தாலும் தான் தான் நினைத்ததை முடித்தே தீர்வேன் என்று நீ முயற்சி செய்கின்ற இந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நீ விரும்பியதை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் முழுக்க முழுக்க உனக்கு என்னவென்று நடத்தி தருகிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் நீ விரும்புகின்ற விஷயங்களை உனக்கென நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் கடந்து நீ இனிமேலும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே.
அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் கொண்டு வந்து கொடுக்க நினைத்து விட்ட பல ஆச்சரியமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்த நான் முடிவெடுத்து விட்டேன். சுற்றி நடப்பது என்னவாக இருந்தாலும் இதை எல்லாமும் கடந்து நீ வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. இதை எல்லாமும் தாண்டி உனக்கான நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நல்லது எப்பொழுதுமே நமக்கான ஒன்றை நம்மிடம் ஒப்படைக்கும். இந்த காலம் நாம் இனிமேலும் எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக இந்த அப்பா உடனிருந்து உனக்கு கை கொடுத்து உதவி செய்வார் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன்னை மீண்டும் மீண்டும் அன்போடு அரவணைக்க நினைக்கும் இந்த காலம் உனக்கு மேலும் மேலும் பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும். மேலும் மேலும் பல ஆச்சரியமான விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வரும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ அனுபவித்த உன்னுடைய சோதனைகளுக்கு எல்லாம் உனக்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறதோ அதை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என்னென்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு சோதனைகளும் வேதனைகளும் வருகின்றதோ அந்த விஷயங்களிலெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக இனிமேல் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை மறக்காதே. என்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு முடியட்டும். உனக்கு இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றை மட்டும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலில் எந்த ஒரு விஷயத்தையும் தாங்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் தோன்றும். பின் பரவாயில்லை போல தோன்றும். அடுத்தது கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா நாம் வருந்தினோம் என்று நினைத்து உன்னுடைய மனது லேசாகிவிடும். உனக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கக்கூடிய வலிமையும் தான். அது மட்டும் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. முழுக்க முழுக்க உனக்கான நம்பிக்கையை உன்னிடம் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை நான் பல சூழ்ச்சிகளிலிருந்து மீட்டெடுத்து வந்திருக்கின்ற நேரங்கள் உனக்கு மறந்து விட்டதா? பல சூழ்ச்சிகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியது உனக்கு மறந்து விட்டதா? இனி என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நீ ஒன்றன் பின் ஒன்றாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்பது இங்கு யாருக்கும் புரியாத பொழுது என் குழந்தை நீ நிச்சயமாக இதையெல்லாம் முழுமையான புரிதலோடு தெரிந்து கொண்டு உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியோடு கடந்தாக வேண்டும். உனக்கு பக்க பலமாக நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு உறுதுணையாக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. எப்படிப்பட்ட சூழ்நிலை நிச்சயமான நன்மைகள் உனக்கு கிடைக்கும் என்பதனால் நீ எதிலும் உனக்குரிய மன நம்பிக்கை மட்டும் கைவிட்டு விடாதே. உனக்கான விஷயங்கள் எல்லாமே உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதை நீ மறக்கக்கூடாது.
எதிர்பாராத பல விஷயங்களை உனக்கு நடத்தி இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற நன்மைகளை உனக்கு கொடுக்கும் இந்த காலம் இனிமேலும் எதற்கும் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது. அதிர்ஷ்டம் என்னவென்று உணரத்தான் போகிறது. மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களும் கிடைக்கத்தான் போகிறது. நீ விரும்பியது எல்லாம் நீ விரும்பியது போலவே உனக்கு பல அதிர்ஷ்டத்தை உனக்கு தந்துவிடத்தான் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் நேரம் இது. என் குழந்தை, நீ எதையும் நினைத்து இனியும் ஏங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் வந்திருக்கின்ற இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உன் வெற்றி உன் வசமே கொடுக்கப்படும் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கான தெளிவான புரிதல் கொண்டு உன்னை வாழச் சொல்லும் என்பதை நீ உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாமும் தெரிந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ உணர்ந்திட வேண்டும். நல்லது எப்பொழுதும் உனக்கு நல்லபடியே நடக்க இந்த சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். அத்தனைக்கும் உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக உன்னை தொடர்ந்து உனக்கென கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கத்தான் காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆச்சரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னையே அதிகமாக யோசிக்க வைக்கும். நமக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன்னையே அது சிந்திக்க வைக்கும். நாம் எதை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கை பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் உனக்கான கேள்வியாக கேட்டு அது பதிலையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட நேரங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் நின்று என் குழந்தை நீ பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் உன்னை நம்பிக்கைப்படுத்தும். நீ கடந்து வருகின்ற பாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கே உன்னை யார் என்று அடையாளப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை எல்லாம் அது வெளிக்கொண்டு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நிமிடங்கள் அத்தனையிலும் உன்னை சுற்றி இருந்து நான் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்த உன்னோடு வருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை எந்த நேரமும் எப்படியும் அரவணைக்க நான் தயாராக இருக்கும் இந்த சூழ்நிலையை நீ விட்டுவிடக் கூடாது. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து என் குழந்தை இனி வருந்த ஒன்றுமில்லை. அடுத்த அடியில் வெற்றி உறுதி என்று நான் உனக்கு சொல்லும்பொழுது நீ ஒருபொழுதும் பின்தங்கிவிடக்கூடாது. உனக்கான நேரம், உனக்கான வாய்ப்புகளும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த காலம் எதையுமே நீ எவ்வளவு சுலபமாக விட்டுவிடாதே. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் முழுவதும் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் உனக்கு கிடைக்கும் இந்த ஆச்சரியங்களை எல்லாம் நீ கவனமாக உணர்ந்துவிட்டால் அது போதும். யாரையும் நினைத்து எதையும் யோசித்து இனி நீ வருந்தி தவிக்க நேரமில்லை. உன்னை பற்றி யோசிக்க தொடங்கு. உன்னை சுற்றி இருக்கின்ற நிகழ்வுகளை உணரத் தொடங்கு. எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள பழகு. யார் எதை கடந்து வருகிறார்கள், இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை பெற முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றோர்கள் என்பதை நீ மறக்காதே. ஆகையால் உன் சாயப்பா உனக்கு செய்ய நினைப்பது எல்லாம் நிச்சயமாக செய்து தருவேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ வருத்தம் கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.